நான் ஆஹ் என் பேர் விஷ்ணுபிரியா, இந்த கருப்பர் ஃபிலிம்ஸோட ப்ரொடியூசரு. இந்த மாதிரி டைரக்டர் காளிமுத்து வந்து எங்களுக்கு ஸ்டோரி சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி வந்து இந்த ஷூட்டிங் வந்து மேகமலை டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்டில் எடுத்தது. ரொம்ப டஃப்பான ஷூட்டு இது. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்லாருமே ரொம்ப எஃபெக்ட் போட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த என்னைய ப்ரொடியூசருன்ற ஒரு பட்டத்தை கொடுத்தது எங்கள் டேடி தான். ஸோ அதனால் அவர் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆஹ் எனக்கு அடு மற்றவங்க நடித்ததில் ரொம்ப ஹாப்பி. எங்கள் அப்பா இந்த படத்தில் நடிச்சிருக்கிறது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா படத்தை வந்து தேட்டரில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லாரும்.
நடிகர்கள் கஞ்சா கருப்பு சார், சஞ்சனா மேடம் அவங்க.
சஞ்சனா மேடம் வந்து எதுவுமே முடியாதுன்ற ஒரு வார்த்தையே சொன்னது கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணி எல்லா ரோலுமே சரி எங்களுக்காக நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க. சஞ்சனா மேடமும் சரி, வின்சன் அசோகன் சாரும் சரி, ராகுலும் சரி, கஞ்சா கருப்பு சாரும் சரி, எல்லாருமே வந்து நல்லா எஃபெக்ட் போட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப thanks அவங்க எல்லாருக்குமே. இன்னும் எங்களுக்கு அடுத்தடுத்த இதுக்கெல்லாம் கண்டிப்பாக வரணும், சப்போர்ட் பண்ணணும் எல்லாருமே.
இந்த கதை வந்து மலை மேலே நடக்குதுன்னாங்க, எல்லாருமே கஷ்டம் கஷ்டம் நாங்க. ஏன் மலை மேலே கதை?
கதை வந்து மலை மேலே தான், அங்கே எடுத்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தது. ஸோ ஆனால் நிஜமாவே ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம்தான் அது. வந்து மலை மேலே எடுத்தது வந்து ரொம்ப டஃப்பான விஷயம்தான். எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க எல்லாருமே. இது ஓகே.
ஆக்ஷன் மூவின்றனால அங்கே எடுத்தீங்களா படம்?
ஆமாம், ஆக்ஷன் மூவின்றனால கொஞ்சம் அங்கே எடுத்தோம். எங்களுக்கும் அந்த பிளேஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகே அப்படின்றதுக்காக தான் அங்கே செலக்ட் பண்ணது.
இந்த வேட்டைக்காரன் அந்த மாதிரி டைட்டில் கிடைச்சது.
டைட்டில் வந்து படம் பாருங்க, உங்களுக்கே அது புரியும். டைட்டிலுன்னு இல்லை, எங்களுக்கு வைரமுத்து சார் தான் வந்து டைட்டில் வந்து கொஞ்சம் இதுன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணது அவர் தான். சரி, ஓகே.
சரி, ஓகே, வேட்டைக்காரி.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே. என்னோட பட ஆடியோ ரிலீஸ், வேட்டைக்காரி பட பேரு. நான் தான் அந்த வேட்டைக்காரி. ஸோ ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன். ஏன்னா முதல் முதல்ல ஆக்ஷன் பண்ணது இந்த படம் தான். இந்த படத்துல ரொமான்டிக் இருக்கு, ஆக்ஷன் இருக்கு, த்ரில்லிங்காக இருக்கு, எல்லாம் மிக்ஸாக இருக்கும். ஆஹ் முதல் முதல்ல thanks to producer, director and Vincent sir. Vincent sir மூலியமாக தான் இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஸோ முதல் முதல்ல காளிமுத்து சார் என் மூலியமா என் என்னை வச்சு இந்த படம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆக்ஷன் எல்லாம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கை வச்சு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதுக்கு ரொம்ப thanks டைரக்டருக்கு. அதே மாதிரி ப்ரொடியூசருக்கு பெரிய thanks. என்னன்னா ரொம்ப கஷ்டப்படுத்தி இந்த படம் எடுத்தாச்சு. கஷ்டம்னா என்ன, ஃபாரஸ்ட்க்கு மேலே அந்த அங்க பர்மிஷனுக்கே ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. அதுக்கப்புறம் திங்ஸ் கீழே இருந்து மேலே எடுத்துட்டு போறதுக்கே ஒரு ஒரு சிலிண்டர் எடுத்துட்டு போனா நார்மல் கிடையாது, ஹீல்ஸ் ஃபுல்லா ஹீல்ஸ், த்ரீ ஹவர்ஸ் வாக் பண்ணணும். அப்படிப்பட்ட கஷ்டப்படுத்த என்டையர் டீம் அவ்வளோ கஷ்டப்படுச்சு. எல்லாருக்கும் கண்டிப்பா அவார்டு கொடுத்தணும் இது இந்த படத்துக்கு கஷ்டப்படுத்தனால. ஸோ நீங்க தியேட்டர்ல போய் படம் பாருங்க, என்னை நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. என்னன்னா இந்த பட விஷ இந்த பட ஸ்டோரி பார்த்தோன்னா ஒரு நல்ல விஷயம் எடுத்து பண்ண படம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிரும் எனக்கு நான் நம்பிறோம். ஸோ நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். வேட்டைக்காரி டைட்டில் எனக்கு கிடைச்சிச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வேட்டைக்காரினா ரொம்ப பெரிய மீனிங். ஸோ எனக்கு தெரியல நான் அந்த பிளேஸ்ல இருக்க சொல்லிட்டேன். பட் எனக்கு ஒன் திங் நல்லா கண்டிப்பா தெரியும், ஃபிஃப்டீன் இயர்ஸ் நான் ரொம்ப கஷ்டப்படுத்த ஆஹ் எல்லாம் படத்துல ஆக்ட் பண்ணியாச்சு. இந்த ரேணிகுண்டால அப்புறம் இந்த படம் என்ன சொல்லுது அவ்வளோ எனக்கு என்னோட மனசுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கு. Because நான் ஆக்ஷன் இதுக்காக கத்துறேன்னா ஆக்ஷன் எனக்கு சுத்தமா தெரியல, அதை நான் கத்துனேன். ஸோ அதே மாதிரி ஸ்டோரி எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஸோ வேட்டைக்காரி பேரு கரெக்டா இருக்க. ஸோ டேரக்டருக்கு thanks சொல்லணும், இந்த பேர் வச்சிருக்க. அந்த வேட்டைக்காரிக்கு நான் சூட்டா இருக்க நான் நம்புறோம்.
உங்க கோ ஆர்டிஸ்ட் யாரு?
கஞ்சா கருப்பு சாரு, வின்சென்ட் சாரு, நிறைய இன்னும் ஆர்டிஸ்ட் இருக்கு, எல்லாரும் பேரு சொல்ல நான் மறந்துட்டு. ஸோ என்டையர் டீம் கண்டிப்பா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியாச்சு. அண்ட் ஜாஸ்தி காளிமுத்து சார் தான். Because நிறைய ரெய்னிங்னால நம்ம ஷூட்டிங் பண்ண முடியாம அப்படியே மேக்கப் போட்டுட்டு உட்காரே இந்த இருந்துச்சு. ஸோ ஃபாரஸ்ட்ல அவ்வளோ கஷ்டப்படுத்த இந்த எடுத்த படம் இந்த படம்.
உங்களுக்கு ஒர்க்
எனக்கு ஒர்க் அவுட் முதல் முதல்ல என்னோட பிரதர் பெசநகர் ரவி ப்ரோதா கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஜான் மாஸ்டர் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்பெஷலி இந்த படத்தை சாங் கொரியோகிராஃபர் அவங்க மாஸ்டர்ஸ் ரொம்ப சூப்பரா ஒரு ஒரு என்ன சொன்ன, சப்போஸ் டைரக்டர் சொன்னா இதுல இந்த மாதிரி கொஞ்சம் கொடுங்க, இந்த மீனிங்ஃபுல்லா கொரியோகிராஃபி பண்ணி கொடுத்த சொன்னா அப்படியே அவங்க கொரியோகிராஃபி சேஞ்ச் பண்ண ஆன் the ஸ்பாட்ல ரொம்ப கஷ்டப்படுத்த ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு சாங் நம்ம எல்லாம் சேர்ந்து ஷூட் பண்ணியாச்சு. So thank you to master.